ஹாய் ஹலோ சிஸ்டர் பேஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நான் கொஞ்ச நாளாக வீடியோ போடல, அது ஏன் என்னன்றதை இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த பதினஞ்சு நாளுக்குள்ளே பத்து நாளாக நிறைய ஒரு வித்தியாசங்கள், நிறைய ஒரு மாற்றங்கள் நடந்திருக்கு. நான் உங்கள் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி என்னோடய இந்த ஒரு டெலிவரி, அதாவது நான் ஆஸ்பத்திரி சேர்ந்ததுலேருந்து எனக்கான திருப்பி வீட்டுக்கு வர வரைக்கும் நான் கற்றுக்கிட்டதை ஒரு சில சிஸ்டர்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ண நினைக்கிறேன். ஏன்னா அவங்க டெலிவரி ஆகிறவங்க வந்து ஒரு சிலர் மனசில் பயம் இருக்கும். நான் வந்து ஆக்சுவலாக சிசேரியன் பண்ணணுன்னு தான் போனேன். ஆனால் எனக்கு வந்து நார்மலே ஆயிடுச்சு. அது என்ன எப்படின்றத நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக ஒவ்வொரு பெண்களுமேவும் ஒரு மறுபிறவி எடுத்து வர மாதிரி தான் இந்த இதில் எல்லாத்துலேயுமேவும். ஸோ அது எடுத்தாலுமே அந்த குழந்தைய பார்க்குறப்ப அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் நான் ஹாஸ்பிட்டல் வந்து தொப்புள் கொடியை வந்து அப்படியே கிளிப்போடே போட்டு போயிருக்காங்க. ஸோ தயவுசெய்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. இதோட மகிமை தெரியாமல், இதோட அருமை தெரியாமல் யாரும் அப்படி பண்ணாதீங்க. எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இது குழந்தைங்களுக்கு நல்லது. இதை பற்றி தெரிஞ்சு, டீட்டெயில் தெரிஞ்சு எடுத்து கையில் வச்சுக்கோங்க. ஷேர் பண்ணுறேன் நிறையா விஷயங்களை. Thanks to all.